டீசல் வெஹிக்கிளில் சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் நீங்கள் தேடுறீங்களா? அப்போ இந்த வண்டியை சூஸ் பண்ணுங்க. மாருதி சுசுக்கியில் பெலினோ. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம ஷோரூமில் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா 3 ஸ்விஃப்ட் பார்க்க போகிறாங்க. 3 வண்டியுமே பார்த்தீங்கன்னா ஒன் பை ஒன்னாக பார்ப்போம் வாங்க. அந்த வண்டிக்கு நம்ம ஷோரூமில் கேட்டிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 1,70,000 கேட்டிருக்கோம். அதுவுமே ஃபிக்ஸட் ப்ரைஸில் நெகோசியபிள் தான். பார்த்தீங்கன்னா வெறும் 2.45 தாங்க கேட்டிருக்கோம். ப்ரைஸ் வந்து அதுவுமே ஃபிக்ஸட் ப்ரைஸில் நேர் 2011 மாடலுக்கு நம்ம ஷோரூமில் கேட்டிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 2,45,000 கேட்டிருக்கோம். அதுவுமே ஃபிக்ஸட் ப்ரைஸில் நெகோசியபிள் தான். வண்டி கண்டிஷன் சூப்பராக இருக்குது. FC 2030 வரைக்கும் கரண்டில் இருக்குங்க. டாப் கேரியர் மாட்டிருக்காங்க. லோக்கல் நம்பர். இந்த வண்டிக்கு நம்ம ஷோரூமில் கேட்டிருக்க ப்ரைஸ் 1,70,000 கேட்டிருக்கோம். அது ஃபிக்ஸட் ப்ரைஸில். வணக்கம், திருநெல்வேலி ANR கார்ஸில் இந்த மாதம் கலெக்ஷனெல்லாம் நம்ம ஷோரூமில் நிறைய வெஹிக்கிள் வந்திருக்கு. 30+ வெஹிக்கிள் நம்ம ஷோரூமில் இன்னும் டேட்டுக்கு நம்ம ஸ்டாக் இருக்குது. அதில் ஒன் பை ஒன்னாக அந்த வீடியோவில் பார்ப்போம். நம்ம ஷோரூம் எங்கே இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே இந்த வீடியோவில் சொல்லியிருப்போம். அதுபோக திரும்பி நம்ம ஞாபகப்படுத்தும் விதமாக சொல்கிறோம். திருநெல்வேலி நியூ பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக கவர்மெண்ட் இன்ஜினியரிங் காலேஜுக்கு ஆப்போசிட்டில் 500 மீட்டர்லையும், மேலப்பாளையம் ரவுண்டானத்துலேருந்து ரெட்டியார்பட்டி ரோட்டில் வந்தீங்கன்னா அல்மேனா ஸ்கூலுக்கு ஏற்ற மாதிரியும் நம்ம ஷோரூம் இருக்கும். அதுபோக டிஸ்கிரிப்ஷனில் நம்ம நம்பர் கொடுத்துருப்போம், ஸ்க்ரீன்லேயும் நம்ம நம்பர் இருக்கும். இப்போ என்கொயரிக்கு நீங்கள் ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு என்கொயரி கேட்டு தெரிஞ்சிக்கலாம். அது போக நேரில் விசிட் பண்ணி பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் Google இல் போய் ANR cars திருநெல்வேலினா எந்த ஊரில் இருந்தாலும் நம்ம லொக்கேஷன் வந்துடும். அதுபோக இன்றைக்கி நம்ம ஷோரூமில் அப்டேட்டடாக இருக்க கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா ஒரு லோ பட்ஜெட் செக்மெண்ட்டில் வெறும் 85,000 ரூபாயிலேருந்து, அதுக்காக இன்சூரன்ஸ் FC எல்லாம் கரண்டாக இருக்கிற வண்டி நான் சொல்லிகிட்டு இருக்கோம். 85,000 7 லட்ச ரூபா வரைக்கும் நம்ம ஷோரூமில் கலெக்ஷனாக இருக்குது. அப்படி எல்லா கலெக்ஷன்லையும் எல்லா பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஷோரூமில் வண்டி இருக்குது. ஒன் பை ஒன் அந்த வீடியோவில் பார்ப்போம் வாங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ஹுண்டாயில் i10 model பார்த்தீங்கன்னா 2011 தேர்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா கிலோமீட்டர் வெறும் 82,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கும். இதோட டைப் பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் வேரியன்ட்டு. வண்டி ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. ஏசி பவர் பவர் எல்லாமே வந்துடும். வண்டி பார்த்தீங்கன்னா பாடி லைனுமே அவ்வளோ ஒரு சுத்தமாக இருக்கும். எந்த ஒரு டென்ட் ஸ்க்ராட்ச் டேமேஜ் எதுவுமே இருக்காது. பெயிண்ட்டுமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரிஜினல் பெயிண்ட் தான். இது லிட்டருக்கு கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா மைலேஜ் ஒரு 18-19 வரைக்கும் சாலிடாக கிடைக்கும். வண்டி இன்டீரியர் பாருங்கள், சீட் கவர் எல்லாமே நல்லாயிருக்கும். இதில் ஏசி பவர் பவர் போக அடிஷ்னலாக மியூசிக் சிஸ்டம் வந்துடும். ஏசியுமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சில்னஸ் கண்டிஷன் நல்லாயிருக்கும். டயர் பாயிண்ட் எல்லாமே நல்லாயிருக்கும். ஸ்போர்ட்ஸ் வேரியண்ட்டில் கப்பா இன்ஜின் ஸ்போர்ட்ஸ் வேரியண்ட்டு 2011 மாடலுக்கு நம்ம ஷோரூமில் கேட்டிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 2,45,000 கேட்டிருக்கோம். அதுவுமே ஃபிக்ஸட் ப்ரைஸில் நெகோசியபிள் தான். வண்டி ஒரு சூப்பரான கண்டிஷனில் ஒரிஜினல் பெயிண்டில் இருக்குது. சின்ன வண்டி 5 சீட்டரில் வேணும் அப்படின்னு விரும்புகிறவங்க நம்ம இந்த i10 choose பண்ணலாம். வண்டி சூப்பரான கண்டிஷன். பார்க்கணும்னு நினச்சாங்கன்னா ANR cars திருநெல்வேலியை விசிட் பண்ணி பாருங்க. நம்ம ஷோரூமில் அடுத்த லோ பட்ஜெட் செக்மெண்ட்டில் பார்க்குற வண்டி தான் அந்த டாடா நானோ. யாரும் ஓட்டி பிடிக்கிற மாதிரி கேட்டிங்க அப்படின்னா அந்த வண்டி நம்ம சூஸ் பண்ணலாம். வண்டி ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. இது ஒரு பெட்ரோல் வேரியண்ட்டு, ஏசி பவர் பவர் எல்லாமே வந்துடும். இந்த வண்டி மாடல் பார்த்தீங்கன்னா 2010, ஒரே ஓனர் கண்டிஷனில் இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் 20,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. இன்டீரியர் சீட் கவர் எல்லாமே பாருங்கள், ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. நல்ல ஒரு பக்காவான கண்டிஷன். இந்த வண்டிலையுமே பார்த்தீங்கன்னா ஏசி ஃப்ரண்ட் ரெண்டு power window audio music system எல்லாமே வந்துடும். ஏசி ஒரு நல்ல ஒரு ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது.
ஒரு சின்ன பட்ஜெட்டில் ஒரு சின்ன ஃபேமிலிக்கு ஒரு சின்ன கார் வாங்கணும்னு விரும்புனீங்கன்னா அந்த வண்டியை சூஸ் பண்ணலாம். வண்டி பார்த்தீங்கன்னா எஃப்சி 5 வருஷம் எடுத்து கொடுத்துடலாம். நேம் ட்ரான்ஸ்ஃபர் நம்மளே பண்ணி கொடுத்துருக்கோம். இதுக்கு நம்ம கேட்டிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 85,000 கேட்டிருக்கோம். அதுவுமே ஃபிக்ஸட் ப்ரைஸில் நெகோசியபிள் தான். ஓட்டி படிக்கிற மாதிரினா அந்த வண்டி எடுத்துக்கலாம். நல்ல ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. வண்டியில் எந்த ஒரு வேலையும் இல்லை. ஆல் சர்வீஸ் எல்லாமே பண்ணி தான் வச்சிருக்கோம். வண்டியை விரும்புகிறவங்க ANR cars Tirunelveli யை நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ஃபோனில் என்கொயரி வேணால் நம்பரில் ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்கோங்க. நம்ம ஷோரூமில் அடுத்து நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா டீசல் வேரியண்ட்டில் ஒரு லோ பட்ஜெட்டு மாருதி சுசுக்கி கம்பெனியில் ஒரு ஸ்விஃப்ட் இன்ஜினில் இந்த வண்டி வந்திருக்கு. இந்த வண்டி மாடல் பார்த்தீங்கன்னா 2011, 2 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. நம்பரும் ஃபேன்சி நம்பருங்க 7878. வண்டி டீசலுக்கு மைலேஜ் ஒரு 20 குறையாது, அந்தளவுக்கு தெளிவான வண்டி. வண்டியோட டைப் பார்த்தீங்கன்னா VDI, AC power power வந்துடும். பெயிண்டிங் எல்லாமே ஒரிஜினல் பெயிண்ட் தான். வண்டி இன்டீரியரும் சரி அவுட்லுக்கும் சரி நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குது. வண்டி எடுத்தால் எதுவும் நீங்கள் செலவு பண்ணுற மாதிரி இருக்காது, அந்தளவுக்கு ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா 4 விண்டோ பவர் விண்டோ வந்துடும். AC power window, audio music system, reverse camera, touch screen எல்லாமே வந்துடும். 2 ஓனர் வண்டி டீசல் வெஹிக்கிள் நம்ம ஷோரூமில் வச்சிருக்கோம். இந்த வண்டிக்கு நம்ம கேட்டிருக்க ப்ரைஸ் 2,80,000 கேட்டிருக்கோம். ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸில் நேரில் வந்து பாருங்கள். பெஸ்ட் ரேட்டுக்கு பெஸ்ட் வெஹிக்கிளாக கிடைக்கும். டீசலுக்கு நல்ல மைலேஜ் தரக்கூடிய வண்டி. ANR காசை விசிட் பண்ணி பாருங்கள். நம்ம ஷோரூமில் நம்ம அடுத்ததாக பார்க்குற வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் செக்மெண்ட்டில் ஒரு லோ பட்ஜெட் வண்டிங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மாடல் 2013, 3 ஓனர் கண்டிஷனில் இருக்கும். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,14,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கும். வண்டி ஒரு சூப்பரான condition. Automatic A star petrol, mileage 22 குறையாது, அந்தளவுக்கு தெளிவான வண்டி. வண்டி ஒரு ஃபுல் ஆப்ஷன் வண்டி. ஏசி பவர் பவர் வந்துடும். டயர்னாலுமே ஒரு 80% மேலே இருக்கும். வண்டி இப்போ ஒரிஜினல் பெயிண்டில் இருக்குது, ரீபெயிண்ட் ஆகலை. வண்டியோட கண்டிஷன் பாருங்கள், இன்டீரியர் பாருங்கள், சீட் கவர் எல்லாமே புது சீட் கவர் தாங்க. வண்டி ஒரு பெஸ்ட்டான வெஹிக்கிளாக இருக்கும். இது என்ன ஆப்ஷன்ஸ்லாம் வருது பார்த்தீங்கன்னா AC power power window, audio music system எல்லாமே வந்துடும். வண்டி ஒரு குட் கண்டிஷனுங்க. லோ பட்ஜெட்டில் ஒரு ஓட்டி படிக்கிற மாதிரி இருந்தாலும் இந்த வண்டி நீங்கள் சூஸ் பண்ணலாம். அது போக ஆட்டோமேட்டிக் வெஹிக்கிளில் ஒரு சின்ன வண்டி வேணால் இந்த வண்டியை தாராளமாக எடுத்துக்கலாம். ஆட்டோமேட்டிக் வெஹிக்கிளில் ஒரு லோ பட்ஜெட்டு சின்ன பட்ஜெட்டில் ஒரு சின்ன வண்டி வேணும் அப்படின்னா ஒரு 5 பேர் போகிற மாதிரி இந்த வண்டி நீங்கள் சூஸ் பண்ணலாம். வண்டி மைலேஜும் சரி வண்டி மெயின்டெனன்ஸும் சரி ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும், ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும், கன்வீனியன்ஸாக இருக்கும். வண்டி ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம ஷோரூமில் கேட்டிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 2.45 தாங்க கேட்டிருக்கோம். ப்ரைஸ் வந்து அதுவுமே ஃபிக்ஸட் ப்ரைஸில் நேரில் வாங்க. லோன் ஆப்ஷன்ஸ் உண்டு. ஒரு சின்ன அமௌண்ட் நம்ம லோன் பண்ணி தரலாம். நேரில் பார்க்கணும்னு விரும்புகிறவங்க நம்ம ANR கார்ஸை விசிட் பண்ணி பாருங்க. அடுத்ததான் நம்ம லோ பட்ஜெட் செக்மெண்ட்டில் நம்ம ஷோரூமில் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஆல்டோ LXI 2011 3 owner, local நம்பரில் இருக்குது. TN 72ல இருக்குது. ஏசி பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சில்னஸாக இருக்கும். வண்டி ஒரு நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குது. பாடியில் எந்த ஒரு டென்ட்டு டேமேஜ் ஸ்க்ராட்ச் எதுவுமே இருக்காது. வண்டி நல்லாயிருக்கும், தெளிவான வண்டி. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா 3 ஓனர் கண்டிஷன் இருக்குது. வண்டி ஒரு சூப்பரான கண்டிஷன், லோக்கல் நம்பரில் இருக்குது. வண்டியில் எந்த ஒரு ரீஒர்க்கும் இல்லை. வண்டி நல்லாயிருக்கும். இன்டீரியர் பாருங்கள், சீட் கவர் எல்லாமே ஒரு நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குது. நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. அது போக அடிஷ்னல் மேட் எல்லாமே போட்டிருக்காங்க. AC working, audio music system வந்துடும், பவர் ஸ்டீரிங் வந்துடும். வண்டி ஒரு குட் கண்டிஷனில் இருக்குங்க. அந்த வண்டிக்கு நம்ம ஷோரூமில் கேட்டிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 1,70,000 கேட்டிருக்கோம். அதுவுமே ஃபிக்ஸட் ப்ரைஸில் நெகோசியபிள் தான். நேரில் வந்து பாருங்கள். லோக்கல் நம்பர்லேயே நம்ம ஷோரூமில் ஆல்டோ வச்சிருக்கோம். ஓட்டி படிக்கிற மாதிரி செக்மெண்ட்டில் இந்த வண்டி நீங்கள் எடுத்துக்கலாம். நம்ம ஷோரூமில் அடுத்து நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஹுண்டாயில் வந்து இயான் 2017 2 ஓனர் கண்டிஷனில் இருக்கும். இதோட டைப் பார்த்தீங்கன்னா எரா ப்ளஸ், ஏசி பாசிங் பவர் வந்துடும். வண்டியோட அடிஷ்னல் ஃபீச்சர்ஸ்னு பார்த்தீங்கன்னா அலாயில் போட்டிருக்காங்க. 4 அலாயுமே சூப்பரான கண்டிஷனில் இருக்கும். டயர் பாயிண்ட் எல்லாம் ஒரு 70-80% இருக்குது. கலர் பார்த்தீங்கன்னா டுயல் டோன் பிளாக் டாப்பில் போட்டு ஒரு நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குது. இன்டீரியருமே பாருங்கள், சீட் கவர் எல்லாமே நல்லாயிருக்கும். ஏசி நல்லா ஒர்க்கிங், ஃப்ரண்ட் ரெண்டு பவர் விண்டோ வந்துடும். Audio music system, reverse camera எல்லாமே போட்டிருக்காங்க. வண்டி ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம ஷோரூமில் கேட்டிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2,80,000 85,000 கேட்டிருக்கோம். ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸில். இதுக்கு லோன் ஆப்ஷன்ஸ் உண்டு. ஆல் ஓவர் தமிழ்நாடு லோன் பண்ணி தரலாம். 2.50 வரைக்கும் லோன் கிடைக்கும். வண்டி ஒரு பெஸ்ட்டான கண்டிஷனில் நல்ல குவாலிட்டியாக இருக்கும். மைலேஜ் பார்த்தீங்கன்னா 20 விடாது. அந்த அளவுக்கு ஒரு தெளிவான இன்ஜின், நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டியை பார்க்கணும் விரும்பும் நம்ம ANR cars tirunelveli நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். பெஸ்ட் ரேட்டுக்கு பெஸ்ட் வெஹிக்கிளாக கிடைக்கும். நம்ம ஷோரூமில் அடுத்த ஒரு லோ பட்ஜெட் செக்மெண்ட்டில் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா டட்சன் ரெடிகோ. மாடல் பார்த்தீங்கன்னா 2017, ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்கும். TN 72 local நம்பரில் இருக்குது. ஏசி பவர் விண்டோ எல்லாம் வந்துடும். இது இன்டீரியருமே பார்த்தீங்கன்னா அடிஷ்னலாக சீட் கவர் எல்லாமே புதுசு போட்டிருக்கும். பாடி எல்லாமே சுத்தமாக இருக்கும். டயர் பாயிண்ட் ஆவரேஜாக ஒரு 70 to 80% இருக்கும். வண்டி லோக்கல் நம்பர் TN 72. Seat cover பாருங்கள், புது சீட் கவர் தான் போட்டிருக்கும். வண்டி நல்லாயிருக்கும். இதில் என்னென்ன ஃபீச்சர்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஏசி பவர் விண்டோ எல்லாமே வந்துடும். பாடி லைன்லாம் அவ்வளோ ஒரு சுத்தமாக இருக்குது, தெளிவாக இருக்கும் வண்டி. வண்டிக்கு நம்ம ஷோரூமில் கேட்டிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2,60,000 கேட்டிருக்கோம். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் 59 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கும். வண்டி ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. இது லோன் ஆப்ஷன்ஸ் உண்டு. ஆல் ஓவர் தமிழ்நாடு லோன் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம ஷோரூமில் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுக்கியில் ஆல்டோ K10. Model பார்த்தீங்கன்னா 2011, ஒரு சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 82 ஓடி இருக்குது. வண்டி ஏசி பவர் விண்டோ வந்துடும். ஃபுல் ஆப்ஷன் வண்டி தான். இதுக்கும் நம்ம கேட்டிருக்க ப்ரைஸ் 2,10,000 கேட்டிருக்கோம். இதுவும் ப்ரைஸ் ஃபிக்ஸட் ப்ரைஸில் நெகோசியபிள் தான். அடுத்தது நம்ம ஷோரூமில் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஆல்டோ 800 2016, ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்குது. ஒரு LX variant, AC power window, insurance live, 4 டயருமே புது டயராக இருக்கும். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 92 ஓடி இருக்குது. கம்பெனி சர்வீஸ் தான். இன்டீரியர் எல்லாமே நல்லாயிருக்கும். இதில் ரிமோட் கீயும் அடிஷ்னலாக சென்ட்ரலாக்கும் நம்ம போட்டிருக்கோம். வண்டி ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்குமே நம்ம கேட்டிருக்க இப்போ ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2.95 கேட்டிருக்கோம். இது ஃபிக்ஸட் ப்ரைஸில் லோன் உண்டு. தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே வேணாலும் லோன் பண்ணி தரலாம். 2,50,000 வரைக்கும் லோன் கிடைக்கும். நம்ம கேட்டிருக்கிறது பெரிய ஒன்றும் வித்தியாசம் இருக்காது. 2.95 கேட்டிருக்கோம். அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நேரில் வந்து பாருங்கள், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நிறைய வண்டிகள் இருக்குது நம்ம ஷோரூமில். நம்ம ஷோரூமில் செடான் டைப் செக்மெண்ட்டில் நம்ம இன்றைக்கி ஃபஸ்ட்டு பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா டாடா ஜெஸ்ட்டு. மாடல் பார்த்தீங்கன்னா 2016, ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்கும். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,10,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஒரு டீசல் வேரியண்ட்டு. இதோட டைப் பார்த்தீங்கன்னா Quadrajet MX variant, AC passing power window வந்துடும். இந்த வண்டியில் ஃபீச்சர்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஏர் பேக் வரும். அது போக ப்ரொஜெக்டர் லேம்ப் வந்துடும். வண்டி ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. நம்பருமே பார்த்தீங்கன்னா TN 72 local ரிஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. வண்டி ஒரு நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குது. இது டீ போர்டு சரண்டர் கிடையாதுங்க, பியூர் ஓன் போர்டு வண்டி தான். இது நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குது. இன்டீரியர் பாருங்கள், சீட் கவர் எல்லாமே நல்லாயிருக்கும். 4 விண்டோ பவர் விண்டோ வந்துடும். ஆடியோ மியூசிக் சிஸ்டம் வந்துடும். சென்ட்ரல் லாக் வந்துடும். ரிமோட் கீ எல்லாமே வந்துடும் இந்த வண்டியில். குவாட்ராஜெட்டு டீசல் வேரியண்ட்டு 2016 லோக்கல் நம்பர் வண்டிக்கு நம்ம கேட்டிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 4,20,000 தாங்க கேட்டிருக்கோம். ப்ரைஸ் வந்து அதுவுமே ஃபிக்ஸட் ப்ரைஸ் இல்லை. லோன் பண்ணி தரலாம். ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்கே வேணாலும் லோன் பண்ணி தரலாம். வண்டி ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம ஷோரூமில் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா 3 ஸ்விஃப்ட் பார்க்க போகிறாங்க. 3 வண்டியுமே பார்த்தீங்கன்னா ஒன் பை ஒன்னாக பார்ப்போம் வாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2018 செகண்ட் ஓனரில் இருக்குது. Swift Maruti Swift VDI diesel automatic vehicle, ரெண்டு ஓனரில் இருக்கும். இன்டீரியர் பாருங்கள், சீட் கவர் எல்லாமே ஒரிஜினல் வண்டியோட வந்தது அப்படியே வச்சிருக்காங்க. வண்டி ஒரு நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குது. Automatic vehicle VDI diesel. Mileage வந்து பார்த்தீங்கன்னா 20க்கு மேலே கிடைக்கும்.
வண்டி ஆட்டோமேட்டிக் வெஹிக்கிள் ஸ்விஃப்ட்டில் தேடுறீங்கன்னா இந்த வண்டியை சூஸ் பண்ணுங்கள். டயர் பாயிண்ட் எல்லாமே 4 டயருமே புது டயர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம கேட்டுக்க ப்ரைஸ் 6,10,000 கேட்டிருக்கோம். இன்சூரன்ஸ் போட்டு 5 லட்ச ரூபா வரைக்கும் லோன் பண்ணி தரலாம். இந்த வண்டியை பார்க்கணும்னு விரும்புங்க நம்ம ANR cars Tirunelveli visit பண்ணி பாருங்கள். வண்டியில் எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் ரீபெயிண்ட் எதுவுமே ஆகலை, வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். அடுத்ததாக பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி ஸ்விஃப்ட் VXI 2023ங்க. ஒரே ஓனர், 90,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இந்த வண்டியுமே 4 டயர் புது டயராக தான் இருக்கும். பாடியில் எந்த ஒரு டென்ட் ஸ்க்ராட்ச் எது டேமேஜ் எதுவுமே இருக்காது. வண்டி ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம கேட்டிருக்க ப்ரைஸு டீட்டெயில் எல்லாமே நேரில் வந்து பாருங்கள். வண்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல் வீடியோலையும் நம்ம இந்த வண்டியை பற்றின டீட்டெயில் எல்லாம் கொடுத்துருப்போம். சீட் கவர் எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பராக இன்ஸ்டால் பண்ணியிருக்காங்க. இந்த வண்டிலையுமே பார்த்தீங்கன்னா கம்பெனி மியூசியத்தோட AC power power window, audio steering mount control எல்லாமே வந்துடும். இந்த வண்டிக்கு நம்ம ஷோரூமில் கேட்டிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 6,75,000 கேட்டிருக்கோம். இன்சூரன்ஸ் 1 இயர் போட்டு கொடுத்துடலாம். அதுபோக லோன் அமௌண்ட்டு கிட்டத்தட்ட 6 லட்ச ரூபா வரைக்கும் லோன் பண்ணி தரலாம் ஆல் ஓவர் தமிழ்நாடு. அதுபோக இன்னொரு ஸ்விஃப்ட் டீசல் வேரியன்ட்டில் இருக்குது, அந்த வண்டியும் பார்ப்போம் வாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா TN 70 92 நம்பரில் 76 ஃபேன்சி நம்பர், ரெண்டே டிஜிட் நம்பர் தான். மாடல் பார்த்தீங்கன்னா 2017, ரெண்டு owner, ZDI top model, button start, ABS, air bag, alloy wheel எல்லாமே வந்துடும். இது ஒரு ஃபுல் ஆப்ஷன் வெஹிக்கிள், டீசல் வேரியண்ட்டில் ஸ்விஃப்ட் ஒயிட் கலரில் தேடிட்டு இருக்கீங்கன்னா இந்த வண்டியை சூஸ் பண்ணுங்கள். ஒரு வண்டி ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டியோட இன்டீரியர் பாருங்கள், சீட் கவர் எல்லாமே ஒரு பக்காவான கண்டிஷனில் இருக்குது. நல்ல ப்ரீமியமாக இருக்கும் வண்டி. வண்டி மைலேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு 20 to 22 அசால்ட்டாக இருக்கும். வண்டி ஒரு பட்டன் ஸ்டார்ட் வெஹிக்கிள். இது எல்லாமே கம்பெனி மெயின்டெனன்ஸில் அப்படியே இருக்குது. Full and full company service record. இந்த வண்டியில் இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா லைவ்ல இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம கேட்டிருக்க ப்ரைஸ் 5,80,000 கேட்டிருந்தோம். அதுவுமே ஃபிக்ஸட் ப்ரைஸில் நேரில் வாங்க, பெஸ்ட் ப்ரைஸாக பண்ணி கொடுத்துடலாம். லோன் ஆப்ஷன் உண்டு இந்த வண்டிக்கு. ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்கன்னா லோன் பண்ணி தரலாம். இந்த வண்டிக்கு நம்ம கேட்டிருக்க ப்ரைஸ் 5,80,000 கேட்டிருக்கோம். ஃபிக்ஸட் ப்ரைஸில் நேரில் வாங்க, பெஸ்ட் ரேட்டுக்கு பெஸ்ட்டாக கொடுத்துடலாம். அடுத்ததாக டீசல் வேரியண்ட்டில் நம்ம ஷோரூமில் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுக்கியில் பெலினோங்க. மார்க்கெட்டில் ஒரு டிமாண்டான வண்டி தான். வண்டி மைலேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு 20 வரைக்கும் அசால்ட்டாக கிடைக்கும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா TN 69 ரிஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. ஒரே ஓனர். இது ஒரு ஃபுல் ஆப்ஷன் வண்டி தான். AC, power power window, central lock, ABS எல்லாமே வந்துடும். இந்த வண்டிக்கு 4 டயருமே புது டயர் தாங்க. இன்டீரியர் பாருங்கள், சீட் கவர் எல்லாமே புதுசாக அப்படியே இப்போ தான் நம்ம இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம். வண்டி ஒரு குட் கண்டிஷனில் இருக்கும். வண்டி ஒரு நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம ANR cars Tirunelveli யை நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இந்த வண்டி டீசல் வெஹிக்கிளில் சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் நீங்கள் தேடுறீங்களா அப்போ இந்த வண்டியை சூஸ் பண்ணுங்க. மாருதி சுசுக்கியில் பெலினோ 1,30,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கும். Full and full company service record தான். 4 டயர் புதுசு, 1 இயர் இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துடலாம். வண்டியில் எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாது, அந்தளவுக்கு தெளிவாக இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம ஷோரூமில் கேட்டிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 6,75,000 கேட்டிருக்கோம். அதுவும் ஃபிக்ஸட் ப்ரைஸில் நேரில் வந்து பாருங்கள், நெகோசியேட் பண்ணி தரலாம். லோன் உண்டு தமிழ்நாடு ஃபுல்லாக, ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்கேனாலும் லோன் பண்ணி தரலாம். மாருதி சுசுகி ஆம்னி தாங்க. 2010 மாடல், லோக்கல் நம்பரில் இருக்குது. ஓனர் பார்த்தீங்கன்னா 2 ஓனர். பெட்ரோல் அண்ட் எல்பிஜிலே இருக்குது. வண்டி ரீஎஃப்சி 29 வரைக்கும் கரண்டில் இருக்குது. வண்டியோட பாடி லைன் பாருங்கள், பாடியில் எந்த ஒரு ரெஸ்ட் எதுவுமே இருக்காது. வண்டி நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குது. வண்டி இன்டீரியர் பாருங்கள், சீட் கவர் எல்லாமே நல்லா இருக்குது. எடுத்து அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆம்னி வண்டிங்க, மாருதி ஆம்னி ஒரு 10 பேர் போகக்கூடிய ஒரு சின்ன பட்ஜெட் வண்டியில் நம்ம ஷோரூமில் வச்சுருக்கோம். இது பெட்ரோல் கேஸ் ரெண்டுமே ஓடும். வண்டி கண்டிஷன் சூப்பராக இருக்குது. FC 2030 வரைக்கும் கரண்டில் இருக்குங்க. டாப் கேரியர் மாட்டிருக்காங்க. லோக்கல் நம்பர். இந்த வண்டிக்கு நம்ம ஷோரூமில் கேட்டிருக்க ப்ரைஸு 1,70,000 கேட்டிருக்கோம். அது ஃபிக்ஸட் ப்ரைஸில் நெகோசியபிள் தான். நேரில் வந்து பாருங்கள், பெஸ்ட்டாக பண்ணி கொடுப்போம். நம்ம ஷோரூமில் லோ பட்ஜெட் வண்டி வேணும் அப்படின்னு விரும்புகிறோம். இந்த இண்டிகா வந்து பாருங்கள். வண்டி ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. 2010 3 ஓனர் கண்டிஷனில் இருக்கும். வண்டி வந்து TN 67 ரிஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. வண்டி பாடி லைன்லாம் பாருங்கள், சுத்தமாக இருக்கும். நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குது. இன்டீரியர் அவுட்லுக் எல்லாமே நல்லாயிருக்கும். இந்த வண்டி டீசல் வேரியண்ட்டில் ஒரு சாதா இன்ஜின் தாங்க. இந்த வண்டிக்கு நம்ம ஷோரூமில் கேட்டிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 95,000 ரூபா கேட்டிருக்கோம். ப்ரைஸ் வந்து அதுவுமே ஃபிக்ஸட் ப்ரைஸில் நெகோசியபிள் தான். இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் லைவில் இருக்குது. ஆயில் சர்வீஸ்லேருந்து எல்லாமே பண்ணி தான் வச்சிருக்கோம். இந்த வண்டி லோ பட்ஜெட்டில் வண்டி தேடுறீங்கன்னா இந்த இண்டிகாவை சூஸ் பண்ணுங்கள்.